ஏடிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் தளபதி விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தி கோட் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். கௌதம் Adani யும் முகேஷ் Ambani யும் ஒரு முக்கியமான ரேஸ்ல ஓடிக்கொண்டிருக்காங்க. இந்த ரேஸ்ல தான் தற்போது முகேஷ் Ambani யை Gautam Adani முந்தி விட்டார். புரிஞ்சிருப்பீங்க, யார் பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் அப்படிங்கிற ரேஸ்ல தான் அவரு முந்தி முதலிடத்துக்கும் வந்திருக்காரு. India வில் பணக்காரர்களுடைய எண்ணிக்கை, கோடீஸ்வரர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கு. அவங்க கிட்ட குவியும் அந்த பணமும் அதிகரித்து கொண்டே இருக்கு. அப்ப India வறுமை தேசமா அப்படி அழைக்க முடியுமா? இன்னொரு பக்கம் ஏழைகளுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்கு. இதுல டாப் பணக்காரர்கள் இவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த பட்டியல் ஒண்ணு வெளியிடப்பட்டிருக்கு. அதில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் இருக்கு. பணக்காரர்கள், இன்னொரு பக்கம் ஏழ்மை, எல்லாவற்றையும் ஒப்பிட்டு ஒரு விரிவாக ஒரு ஆய்வு தான் இன்றைய நம்முடைய ELangovan Explains. நான் உங்கள் சகோ சே ப இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அதிகரிக்கும் பணக்காரர்கள், டாப் கோடீஸ்வரர்கள், Ambani யை முந்திய Adani. நம்ம India வுடைய பணக்காரர்கள் பட்டியலை கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக ஹுருன் India அப்படிங்கிற நிறுவனம் வெளியிட்டு வராங்க. அதன்படி கடந்த ஆண்டு India வுடைய நம்பர் ஒன் கோடீஸ்வரராக இருந்த திரு முகேஷ் Ambani யை கீழே இறக்கிவிட்டு அந்த சிம்மாசனத்தில் தற்போது அமர்ந்திருக்கிறார். முதலிடத்தை பிடிச்சிருக்காரு திரு Gautam Adani. அவருக்கும் முகேஷ் Ambani க்கும் இடையிலான அந்த சொத்து வித்தியாசமே மதிப்பே பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நூறு கோடி ரூபாய். சாதாரண இல்லைங்க, ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நூறு கோடி ரூபாய். India வுடைய டாப் பணக்காரர்கள் மற்றும் அவர்களுடைய நிறுவனங்கள் அதனுடைய சொத்து கணக்கை மதிப்பிட்டு இந்த பட்டியல் வெளியிடப்படுதுங்க. இதுல ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி நிலவரப்படி கணக்கிட்டு இந்த பட்டியலையும் வெளியிடுவாங்க. தொழில் தொடங்குவதையும் நிறுவனங்களை உருவாக்கி வளர்ப்பதையும் தங்களுடைய ஆய்வுகள் மூலம் ஊக்கப்படுத்துவதுமே இந்த பட்டியலை வெளியிடுவதற்கான நோக்கமா இருக்குங்க. இதுலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான டாப் பணக்காரர்கள் பட்டியல் பார்த்தோம்னா நிறைய சுவாரஸ்யங்கள் நிறைஞ்சிருக்குங்க. India வில் பெரும் பணக்காரர்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க கிட்ட குவியும் அந்த நிதி பணமும் அதிகரித்து கொண்டே இருக்கு. இப்படியான நிறைய சுவாரஸ்யங்களை இனி விரிவா பார்ப்பாங்க. அமெரிக்க டாலர் மதிப்புல ஒரு பில்லியன் டாலருக்கு மேல சொத்து வச்சிருக்கிறவங்கள, அதாவது நம்முடைய இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வச்சிருக்கிறவங்கள பில்லியனர்கள் அப்படின்னு அழைப்பாங்க. அந்த வகையில நம்முடைய India வுல மட்டும் இந்த ஆண்டு முன்னூத்தி முப்பத்தி நான்கு பில்லியனர்ஸ் இருக்காங்க. பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்பு ஹூருன் நிறுவனம் வெளியிட்ட அந்த பட்டியலோடு இப்ப நம்ம ஒப்பிட்டோம்னா, தற்போதைய ஆண்டை ஒப்பிட்டோம்னா, அப்ப இருந்த பில்லியனர்ஸை விட இப்ப ஆறு மடங்கு பில்லியனர்கள் அதிகரிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு வளர்ந்திருக்காங்க பாருங்க. கடந்த ஓராண்டுல மட்டுமே பில்லியனர்ஸோட எண்ணிக்கை எக்கச்சக்கமா அதிகரிச்சிருக்குங்க. இன்னும் புரியும்படி சொல்லணும்னா கடந்த ஆண்டுல மட்டும் ஐந்து நாட்களுக்கு ஒரு Billionaire உருவாகி இருக்காங்க நம்முடைய India வுல. அதாவது கடந்த ஆண்டுல மட்டும் எழுபத்தி மூன்று புதிய பில்லியனர்கள் உருவாகி இருக்காங்க நம்முடைய India வுல. நம்முடைய India வுல மிக இளம் வயது பில்லியனர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திரு ஹர்ஷல் மாத்தூர் மற்றும் திரு சஷாங்க் குமாருங்க. ரெண்டு பேருடைய வயசு எவ்வளவு தெரியுங்களா? வெறும் முப்பத்தி மூணு தான். பேமெண்ட் செயலியான ரேசர்பே நிறுவனத்துடைய நிறுவனர்கள் தான் இந்த ரெண்டு பேருமே. இந்திய பணக்காரர்கள் பட்டியல்ல முதலிடத்தை பிடிச்சிருக்காரு திரு கௌதம் Adani ங்க. அவருடைய மதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பதினோரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்ங்க. கடந்த ஓராண்டுல ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியாகி அவருடைய பங்குகள் பெரும் சரிவை கண்டாலும் Adani நிறுவனம் அதிலிருந்தும் மீண்டு விட்டதுங்க. கடந்த ஓராண்டுல மட்டும் அவருடைய சொத்து மதிப்பு ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி மூணு கோடி ரூபாய் அளவுல எக்கச்சக்கமாக உயர்ந்திருக்கு. அதாவது அவருடைய சொத்து மதிப்பு ஓராண்டுல ரெண்டு மடங்காக உயர்ந்திருக்குங்க. அதே நேரத்துல கடந்த ஆண்டு முதலிடத்துல இருந்த திரு முகேஷ் Ambani இந்த ஆண்டு இரண்டாம் இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்காருங்க. அவருடைய சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பத்து லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்ங்க. கடந்த ஓராண்டுல மட்டும் அவருடைய சொத்துக்கள் பார்த்தோம்னா இரண்டு லட்சத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவுல உயர்ந்திருக்குங்க. அப்புறம் பெரும் பணக்காரர்கள் பட்டியல்ல மூன்றாவது இடத்துல இருக்காரு திரு சிவ் நாடார். இவருடைய சொத்து மதிப்பு பார்த்தோம்னா மூணு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி ரூபாய்ங்க. இவருடைய ஹெச் சி எல் நிறுவனத்துடைய பங்கு மட்டும் கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் அளவுல உயர்ந்திருக்கிறதால இவருடைய வருமானமும் எக்கச்சக்கமா உயர்ந்திருக்குங்க. கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் இவருடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட டூ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அளவுல ஹிமாலய அளவுல உயர்ந்திருக்கு. அதே நேரத்துல தன்னுடைய அறக்கட்டளைகள் மூலம் சேவைகள் செய்வதற்கும் பெரிய அளவுல இவர் நிதி ஒதுக்குகிறார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பட்டியல்ல நான்காவது இடத்துல இருக்கக்கூடியவர்கள் சீரம் இன்ஸ்டிடியூட் நிறுவனத்துடைய சைரஸ் பூனாவாலா குடும்பத்தினர். இவர்களுடைய சொத்து மதிப்பு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்ங்க. கொரோனா பெருந்தொற்று காலம் எல்லோருக்கும் நினைவு இருக்கும். அந்த நேரத்துல கோவிஷீல்டு அந்த தடுப்பூசி தயாரிச்சதுல சீரம் இன்ஸ்டிடியூட் பெருமளவு பெயர் பெற்றது, லாபமும் பெரிய அளவுல சம்பாதிச்சாங்க. உலகத்துடைய மிகப்பெரிய தடுப்பூசி தயாரிப்பு நிறுவனமும் இதுங்க. இந்த குடும்பத்துடைய திரு ஆதம் பூனாவாலா லண்டன்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு மிகப்பெரிய அளவுல ஆடம்பர மாளிகை ஒண்ணு வாங்கினதுமே பரபரப்பாக பேசப்பட்டது. சரிங்க, நம்முடைய India வுல ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்துக்கள் வச்சிருக்கிறவங்க எவ்வளவு பேரு?
ஒரு லட்சம் கோடியா அப்படின்னு நம்ம மலைப்பா பாக்குறோம் இல்லையா, நடுத்தர வர்க்கத்தினர், உழைக்கும் வர்க்கத்தினர். ஆனா நம்ம India வுல கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்துக்கள் வச்சிருக்காங்க. கடந்த ஆண்டு இந்த பட்டியல்ல பன்னெண்டு பேர் மட்டும்தாங்க இருந்தாங்க. அப்ப புதுசாக இப்ப ஆறு பேர் இதுல இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அதே நேரத்துல பத்தாண்டுகளுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட பெரும் பணக்காரர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க தெரியுங்களா? வெறும் ரெண்டே ரெண்டு பேர் தான். திரு முகேஷ் Ambani யும் சன் பார்மா நிறுவனத்துடைய திரு திலீப் சங்வி ரெண்டு பேர் மட்டும்தான் அப்ப இந்த அளவுக்கு சொத்து மதிப்போடு இருந்தாங்க. தற்போது திலீப் சங்வி இந்த பட்டியலில் பார்த்தோம்னா ஐந்தாவது இடத்துலயும் இருக்காருங்க. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த டாப் டென் பணக்காரர்கள் லிஸ்ட்ல இவங்க தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. யோசிச்சு பார்க்கணும். இந்த பட்டியல்ல ஆறாவது இடத்துல இருக்காங்க திரு குமார் மங்கள பிர்லாங்க. கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் அவங்களுடைய ஆதித்ய பிர்லா குழுமத்துடைய சொத்து மதிப்பு பார்த்தோம்னா ஆறு புள்ளி ஒன்பது மடங்கு எக்கச்சக்கமாக உயர்ந்திருக்கு. அதே நேரத்துல ஏழாவது இடத்துல திரு கோபிச்சந்த் ஹிந்துஜா அவரும் இருக்காருங்க. குடும்பத்துல சொத்து தகராறு இருந்தாலும் இவங்களுடைய ஹிந்துஜா குழுமம் எக்கச்சக்கமாக வளர்ச்சி கண்டிருக்கு. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்ல. எட்டாவது இடத்துல திரு ராதாகிஷன் தமானி இருக்காரு. India வில மட்டுமே கிட்டத்தட்ட முன்னூத்தி முப்பது இடங்கள்ல கிளை பரப்பி இருக்கக்கூடிய டிமார்ட் வணிக வளாகம் இருக்கு இல்லைங்களா, இவருடைய வளர்ச்சிக்கு அது ஒரு முக்கிய காரணங்க. அப்புறம் ஒன்பதாவது இடத்துல விப்ரோ நிறுவனத்துடைய திரு அசீம் பிரேம்ஜி அவர் இருக்காருங்க. விப்ரோ நிறுவனத்துடைய பங்குகள் சரிந்தாலும் தன்னுடைய சொத்துக்கள்ல பெரிய அளவு அறப்பணிகளுக்கு ஒதுக்கினாலும் வெவ்வேறு முதலீடுகள் மூலம் இவருடைய சொத்துக்கள் தொடர்ந்து வளர்ச்சி கண்டு கொண்டே இருக்குங்க. அப்புறம் பத்தாவது இடத்துல பஜாஜ் குழுமத்துடைய திரு நீரஜ் பஜாஜ் இருக்காருங்க. ஆட்டோ தொழில் மற்றும் நிதி சேவைகள்ல நல்ல வருமானமும் ஈட்டி வருகிறது இந்த நிறுவனம். இந்த டாப் பத்து கோடீஸ்வரர்களுடைய லிஸ்ட், அவங்களுடைய சொத்து மதிப்பு எல்லாவற்றையுமே ஒரு கிராஃபாக இங்க நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதை பார்த்தா இன்னும் எளிமையாகவும் நம்ம புரிஞ்சிக்க முடியுங்க. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது பேரிடம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் சொத்து, எகுறும் கோடீஸ்வரர்களின் லிஸ்ட். ஒரு ஒப்பீட்டோடு இதை தொடங்கினோம்னா சரியா இருக்கும்னு தோணுதுங்க. அது ஷாக்காகவும் இருக்கலாம், அதே நேரத்துல ஆச்சரியமாகவும் இருக்கலாம். அது என்னன்னா, இந்த நிதியாண்டுல மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட்ல சொல்லி இருக்கிறது படி பார்த்தோம்னா இந்திய அரசாங்கத்துக்கு ஒட்டுமொத்தமான வரவு அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்ங்க. நம்ம India வில இதற்கு நிகரான சொத்து ஆறு பெரும் கோடீஸ்வரர்கள் கிட்ட இருக்குங்க. பார்த்துக்கோங்க, இந்த சொத்துக்களை வச்சு India வுக்கு நூத்தி முப்பது கோடி பேருக்கான பட்ஜெட்டையே நம்ம போட்டுடலாம் போல. அப்புறம் நம்முடைய இந்திய ரூபாய் மதிப்புல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்துக்கள் வச்சிருக்கிறவங்களுடைய எண்ணிக்கையும் இந்த ஆண்டு எக்கச்சக்கமாக அதிகரிச்சிருக்கு. இந்த ஆண்டு கணக்கின்படி சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்துக்களை வச்சிருக்காங்க. கடந்த ஆண்டை ஒப்பிடுறப்ப இந்த ஆண்டு இருநூத்தி இருபது பேர் அதிகரிச்சிருக்காங்க. இவங்க நூத்தி முப்பத்தி நான்கு நகரங்கள்ல வசிக்கிறாங்க. மேலும் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் கிட்டத்தட்ட எயிட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் அளவுல அதிகரித்திருக்கு. இந்த ஆயிரம் கோடி ரூபாய் கிளப்ல பார்த்தோம்னா எந்த நகரத்துல India வில அதிகமா வசிக்கிறாங்கன்னா மும்பை மாநகரத்துல. இங்க மட்டுமே முன்னூத்தி எண்பத்தி ஆறு பேர் வசிக்கிறாங்க. இருநூத்தி பதினேழு பேரோடு டெல்லி இரண்டாவது இடத்திலும், நூத்தி நாலு பேரோடு ஹைதராபாத் மூன்றாவது இடத்திலும், நூறு பேரோடு பெங்களூரு நாலாம் இடத்திலும் இருக்குங்க. நம்முடைய சென்னையில எத்தனை பேர் வசிக்கிறாங்க தெரியுங்களா? எண்பத்தி ரெண்டு பேர் சென்னையில வசிக்கிறாங்க. இவங்க ஐந்தாவது இடத்திலும் இருக்காங்க. அதே நேரத்துல இந்த லிஸ்ட்ல பார்த்தோம்னா கோவையும் இடம் பிடிச்சிருக்குங்க. கோவையில மட்டுமே கிட்டத்தட்ட பதினாறு பேர் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்துக்களை வச்சவங்க இருக்காங்க. அந்த வகையில நாடு முழுக்க ஒப்பிடுறப்ப கோவை பனிரெண்டாவது இடத்திலும் இருக்கு. பெரிய பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் நிரம்பிய மாநகரங்கள் எக்கச்சக்கமா India வில் இருக்கு. இதுல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்துக்கள் வச்சிருக்கிற இந்த பட்டியல்ல வெறும் இளம் வயதுல, அதாவது இருபத்தி ஒரு வயதுல இணைந்திருக்கிறார் திரு கைவல்யா ஓராங்க. இ காமர்ஸ் நிறுவனமான Zepto வின் நிறுவனர் இவர். இந்த பட்டியல்ல மிக இளையவர் இவர் தாங்க. இவருக்கு அடுத்து அந்த பட்டியல்ல இளம் தொழிலதிபர் யார் அப்படின்னா அந்த நிறுவனத்துடைய இணை நிறுவனரான திரு ஆதித் பாலிச்சா. இவருக்கு வயது பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு தான். அதே நேரத்துல இந்த பட்டியல்ல தொண்ணூத்தி ஐந்து வயதுல தொண்ணூத்தி அஞ்சு வயதுல இணைந்திருப்பவர் திரு ஹன்வந்த் பிர் கவுர். என்ஆர்பி பேரிங்ஸ் நிறுவனத்துடைய உரிமையாளர் இவருங்க. நம்முடைய India வில் டாப் பணக்காரர்கள் பட்டியலில் இடம் பிடிப்பது சமீப காலமாக கடினமான போட்டியாக மாறி இருக்குங்க. அந்த அளவுக்கு சொத்துக்கள் எக்கச்சக்கமாக அதிகரிச்சிருக்கு. இதுல India வுடைய டாப் நூறு பணக்காரர்கள், கோடீஸ்வரர்களுடைய லிஸ்ட் எடுத்தோம்னா அதுல நூறாவது இடத்துல இருக்காரு இல்லையா ஒருத்தர், அவருடைய சொத்து மதிப்பை பார்த்தோம்னா மலைத்து விடாதீர்கள், இருபத்தி எட்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய். எவ்வளோ? இருபத்தி எட்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்ங்க. பாத்தீங்களா எந்த அளவுக்கு? சரி, இந்த ஆயிரம் கோடி ரூபாய் கிளப்ல பார்த்தோம்னா சினிமா தொழில் செய்யக்கூடியவர்களும் பெரிய அளவுல இணைஞ்சிருக்காங்க. ஆனா சினிமா தொழில்ல மட்டுமே அந்த சொத்துக்கள் அவங்களுக்கு அதிகரிச்சது கிடையாது. வெவ்வேறு தொழில்களும் ஒரு காரணமா இருக்கு. அந்த வகையில சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த இந்த லிஸ்ட்ல முதலிடத்துல இருக்கக்கூடியவர் நடிகர் திரு ஷாருக் கான்ங்க. அவருடைய சொத்து மதிப்பு மட்டும் ஏழாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய். அவருடைய ரெட் சில்லிஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஐபிஎல் அணியுடைய வருமானங்களே இந்த அளவுக்கு அவருக்கு சொத்துக்கள் உயர காரணமா இருக்குங்க. அதே ஐபிஎல் அணியுடைய பங்குதாரரான நடிகை ஜூஹி சாவ்லா அவர்கள் சுமார் நாலாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் சொத்துக்களோடு திரைப்பிரபலங்கள் பட்டியல்ல இரண்டாவது இடத்திலையும் இருக்காங்க. ஹெச்ஆர்எக்ஸ் அப்படிங்கிற ஸ்போர்ட்ஸ் மற்றும் ஃபிட்னஸ் நிறுவனம் நடத்திட்டு வர நடிகர் திரு ஹிருத்திக் ரோஷன் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களோடு மூன்றாவது இடத்திலையும் இருக்காருங்க. இந்த ஆராய்ச்சியை செய்து பட்டியலை வெளியிட்ட ஹூருன் India நிறுவனத்துடைய நிறுவனரான அனஸ் ரஹ்மான் சுனைத் அவர்கள், சொத்துக்களை உருவாக்கும் ஒலிம்பிக் போட்டியில India தங்க பதக்கங்களை குவிச்சுக்கிட்டு இருக்குங்க.
ஆசிய கண்டத்துல சொத்து சேர்க்கும் இன்ஜினாக India இருக்கு. அதே பக்கத்து பெரிய நாடான சீனாவை ஒப்பிடுறப்ப அங்க சைனாவில கிட்டத்தட்ட இருபத்தைந்து பர்சன்ட் பில்லியனர்கள் குறைஞ்சிருக்காங்க. ஆனா India வில இங்க எக்கச்சக்கமாக எகிரி இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா இருபத்தி ஒன்பது பர்சன்ட் அளவுல India வில பில்லியனர்ஸ் அதிகரிச்சிருக்காங்க அப்படின்னு தன்னுடைய பார்வையை பதிவு செய்யறாரு ஹூருன் India நிறுவனத்துடைய நிறுவனர். கார்ப்பரேட் கோடீஸ்வரர்களுக்கு உதவும் மத்திய பாஜக அரசாங்கம். இந்த அளவுக்கு நம்முடைய India வுல பில்லியனர்ஸ் அதிகரிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக மத்திய அரசாங்கமும் இருக்குன்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே சாலைகள், துறைமுகம், மின் உற்பத்தி போன்ற கட்டமைப்பு வளர்ச்சிக்காக மட்டுமே அரசு பெரும் தொகையை செலவிட்டு வருது. அப்புறம் நாற்பத்தி ரெண்டு நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அந்நிய முதலீடுகளும் கணிசமாக நம்முடைய India வுக்கு வருதுங்க. இன்னொரு பக்கம் புதிய நிறுவனங்களுக்கான கார்ப்பரேட் வரி கிட்டத்தட்ட பிப்டீன் பர்சன்ட் பதினைஞ்சு பர்சன்ட் வரை குறைக்கப்பட்டிருக்கு. இவை எல்லாமும் சேர்ந்துதான் பெரு நிறுவனங்களை வளர்க்கின்றது அப்படிங்கிறாரு ஹூருன் India நிறுவனத்துடைய நிறுவனர். தேசத்தை வளர்ச்சி பாதையில நகர்த்துவதும் அதிக அளவுல வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதும் பெரு நிறுவனங்கள் அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா பெரும் தொழில் அதிபர்களுடைய சொத்து மதிப்பு ஒரு பக்கம் உயர்ந்து கொண்டே இருக்கு. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் ஏழை எளிய மக்களுக்கான அந்த வேலை வாய்ப்புகள் குறைந்த வண்ணம் இருக்குங்க. இதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் இது எதிரொலித்தது. இன்னும் சொல்ல போனா பாஜக அரசாங்கத்தை தனி பெரும்பான்மை அரசாக அவங்கள ஆகாம பண்ணியதில் மிக முக்கியமான பங்கு India வுல மோசமாக இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பின்மை, அந்த பிரச்சனை. இதை கையில் எடுத்து எதிர்க்கட்சிகள் தீவிரமாக களமாடியதுடைய வெளிப்பாடு. இன்னொரு பக்கம் மூன்றாவது முறை ஹேட்ரிக் வெற்றியை பெற்றாலும் பாஜக தனி பெரும்பான்மையை பெற முடியல. சோ இந்த வேலை வாய்ப்பின்மை, இந்த பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு தான், கவலைப்பட்டு தான் மத்திய அரசாங்கமும் சமீபத்துல பட்ஜெட்ல பல திட்டங்களையும் அறிவிச்சாங்க. எனவே இருந்தாலும் இந்த நிறுவனங்களுடைய வருமானம் உயர்ந்தாலும் வேலை வாய்ப்புகள் பெரிய அளவுல வளரவில்லை. கார்ப்பரேட்டுகள் வளர்கிறார்கள், ஏழைகள் தேய்கிறார்கள். ஒரு பக்கம் நம்முடைய India வுல பெரும் பணக்காரர்கள், கோடீஸ்வரர்களுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவுல அதிகரித்து கொண்டே இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பர்சன்ட் அளவுல பில்லியனர்ஸ் உயர்ந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நூறாவது பணக்காரரு கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு மேல சொத்துக்களை வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட அதே தேசத்துலதான், நம்முடைய India வில தான் நூத்தி முப்பத்தஞ்சு கோடி பேருக்கு மேல வாழக்கூடிய நம்முடைய India வில தான் எண்பத்தி ஒன்னு மூன்று ஐந்து கோடி ஏழைகளுக்கு பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன போஜனா திட்டத்தின் மூலமாக இலவச உணவு தானியங்களும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்குங்க. சமீபத்துல தான் இந்த திட்டத்தை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிச்சிருக்காரு நம்முடைய பிரதமரான திரு நரேந்திர Modi. உலகிலேயே மிக அதிக பேர்களுக்கு இலவச உணவு வழங்கக்கூடிய ஒரு திட்டம் அப்படிங்கிற பெயரும் இதற்கு உண்டுங்க. இதை பெருமிதமாலாம் பார்க்க தேவையில்லைங்க. இவ்வளவு பேருக்கு இலவச உணவு தானியங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு பெருமைப்பட்டுக்க ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இன்னமும் உணவு கூட கிடைக்காத ஏழைகள் India வில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்று. ஒரு பக்கம் அப்படியே பணக்காரர்கள் கோடீஸ்வரர்களும் அப்படியே மேல போய்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவங்களுடைய எண்ணிக்கை குறைய மாட்டேங்குது, அவங்களுடைய சொத்துக்களுடைய மதிப்பும் குறைய மாட்டேங்குது, அப்படியே மேல போயிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் தன்னுடைய உழைப்பின் மூலமாக இந்த தேசத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகின்ற கோடான கோடி ஏழைகளுடைய வாழ்க்கை உயரவே இல்லைங்க, கடுகளவு கூட உயரல, அப்படியே தேய்ந்து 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 கீழே போய்கிட்டே இருக்கு. இந்த ஒப்பீடை நம்ம உள்வாங்கிக்கணும், கவனிச்சு பார்க்கணும். ஏன் இப்படியான ஒரு ஏற்ற தாழ்வு, ஏன் இப்படியான ஒரு பெரிய இடைவெளி அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதுல முக்கியமா யூனிசெஃப் அமைப்புடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான குழந்தைகள் ஊட்டச்சத்து அறிக்கை, சைல்டு நியூட்ரிஷன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய India வுல ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் ஊட்டச்சத்து வறுமையில வாழ்கிறார்கள். அதிர்ச்சியா இருக்குங்க. ஓப்பனா சொல்லணும்னா அஞ்சு வயசு வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு தேவையான அந்த ஊட்டச்சத்துக்கள் இதெல்லாம் இருந்தாதான் அந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக அடுத்த பருவத்துக்கு வருவாங்க, வளர்வாங்க. அதற்கு தேவையான அந்த ஊட்டச்சத்துக்களே கிடைக்காம வறுமையில இருக்காங்க, வாடிக்கொண்டிருக்காங்க. நம்முடைய மத்திய அரசால செய்யப்படுகின்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான தேசிய குடும்ப நல ஆய்வு என்ன சொல்லுது தெரியுங்களா? நம்முடைய India வுல ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று விழுக்காடு, thirty two point one percent குழந்தைகள் எடை குறைபாடோடு எடை குறைவாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு வேண்டிய உணவு கிடைக்காம கிட்டத்தட்ட thirty two point one percent குழந்தைகள் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா, ஆஹா, India வில் கோடீஸ்வரர்கள் பணக்காரர்களுடைய எண்ணிக்கை எக்கச்சக்கமாக எகிரிக்கிட்டு இருக்கு. சர்வதேச அளவுல ஒப்பிடுறப்ப நம்முடைய India வில் பணக்காரர்கள் எண்ணிக்கை உயர்ந்திருக்கு, தங்க பதக்கங்களை வாங்கி கொண்டிருக்கிறோம் இந்த போட்டியில அப்படின்னு பெருமிதம் கொள்ளலாம். ஆனா உண்மையான ஒரு தேசம் அப்படிங்கிறது இந்த ஏற்றத்தாழ்வுகள் அதிகம் இல்லாத அந்த தேசத்துல வாழக்கூடிய அத்தனை மக்களும் சீரான வளர்ச்சியை நோக்கி அவங்கள கொண்டு போறது தான் சரியான நாம விரும்பக்கூடிய ஒரு தேசமாக இருக்கும். இவை எல்லாவற்றையும் ஆட்சியாளர்களும் ஆட்சிக்கு வர துடிக்கிறவங்களும் சிந்தித்து செயல்படுத்தணும். தேசத்தை சீரான வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்ல ஒருமித்த கருத்தோடு ஒருங்கிணைந்து பயணிக்கணும். அந்த முன்முயற்சிகளை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்திய மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இதெல்லாம் பார்க்குறப்ப நம்முடைய ஆனந்த விகடன்ல ஆசிரியர் தி முருகன் அவர்கள் எழுதிய அந்த கட்டுரை நினைவுக்கு வருது. இது சம்பந்தமான அந்த கட்டுரைக்கு மேல ஒரு கார்ட்டூன்ல குறிப்பிட்டிருப்பாங்க, ஒரே பாட்டுல பணக்காரனாக ஏதாவது வழி இருக்கா என்ன அப்படின்னு. அதுதான் நினைவுக்கு வருது. இதுதான் இந்திய மக்களுடைய எண்ண ஓட்டமாகவும் இருக்கும் போல. ஒரு பக்கம் பெரும் பணக்காரர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சாலும் அவர்களுடைய சொத்து மடங்கு அதிகரிச்சாலும் நம்முடைய India வுடைய இருட்டு பகுதிக்குள்ளார இன்னமும் வெளிச்சம் கிடைக்காத ஒரு நிலையே நீடித்து கொண்டிருக்கு. இது மாறுவதே நிஜமான உண்மையான வளர்ச்சியாக இருக்கும். எல்லோருடைய எதிர்பார்ப்பும் அந்த வளர்ச்சியை தான். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொளிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை, குறிப்பாக இந்த டெப்தான இந்த எக்ஸ்பிளைன் காணொலி குறித்தான உங்களுடைய கருத்துக்களையும் கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் தளபதி விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் the greatest of all time ரசிகர்களின் ஆதரவுடன் வெற்றி நடை போடுகிறது.